உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு. ஆயுத எழுத்துக்கள் ஒன்று. ஆ அன்னம். அன்னப்பறவையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? வெள்ளை நிறத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆ ஆடை. நம்ம உடுத்தக்கூடிய விதவிதமான ஆடைகள் தான் ஆடை. ஆடையுடைய ஆங்கில பெயர் என்னது? கிளாத். ஈ இளநீர். இளநீருடைய முதல் எழுத்து ஈ. இளநீர் எந்த மரத்தில் இருக்கும்? தென்னை மரத்தில் நமக்கு கிடைக்கும். இளநீர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈ ஈட்டி. நம்ம வாழக்கூடிய நாட்டில் ஈட்டிகளெல்லாம் பார்க்க முடியாது. அந்த காலத்தில் ராஜாக்கள் ஈட்டியை வச்சு தான் யுத்தம் செஞ்சாங்க. ஈட்டி ரொம்ப கூர்மையாக இருக்கும். ஊ உளி. உளி ரொம்ப கூர்மையாக இருக்கும். உளியை வச்சு மரங்கள் வேலையில் செய்யலாம், மரங்களை செதுக்கலாம். ஊ ஊதியம். ஊதியம்னா என்ன? ஆங்கிலத்தில் சேலரின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பா கஷ்டப்பட்டு நமக்கு சேலரியை கொண்டுட்டு வராங்க. ஏ எறும்பு. எறும்புடைய முதல் எழுத்து ஏ. எறும்புகள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். எறும்புகளுக்கு மொத்தம் ஆறு கால் இருக்கும். ஏ ஏணி. ஏணிகளில் நிறைய படிக்கட்டுகள் இருக்கும். ஏணியை வச்சு நம்ம மேலே போகலாம், கீழே வரலாம். ஏணி. ஐ ஐவர். ஐந்து பேர் இருக்கிறாங்கன்னா அதை தமிழில் ஐவர்னு சொல்லுவாங்க. இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஐந்து பேர் இருக்கிறாங்க. ஓ ஒளிப்பான்.
ஒலிப்பான் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். ஒலிப்பானில் நம்ம பேசுகிற சத்தத்தை விட அதிகமாக வெளியில் கொண்டுட்டு வரோம். ஓ ஓடம். ஓடம் எதில் போகும்? தண்ணியில் போகும். நம்ம தோணி வச்சு ஓடத்தை ஓட்டலாம். ஓடம். ஔ ஔவை. ஔவை பாட்டி உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? அக்கு எஃகு. எஃகுனா என்னது? இரும்பு. அந்த காலத்தில் எஃகு வச்சு தான் கத்திகள்லாம் செய்வாங்க. இரும்பு கத்தி, அதே மாதிரி எஃகு. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இந்த ரெண்டு வீடியோவும் கீழே இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.